AstroTVAnusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், நான்காம் இடத்துல சுக்கிரன் கேது, ஒன்பதாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரியன் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் நான்காம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதம் பாருங்கள், ராசிக்குள்ளே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருப்பார். செவ்வாய் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. இந்த செவ்வாய் வீட்டை பாருங்கள், ஆறாம் இடத்தை உங்களுக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த ஆறாம் அதிபதி பாருங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த மாதம். வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். அதே போல் பிள்ளைகள் வழியில் பாருங்கள் சுபகாரியங்கள் நடந்தேறும். ஏன் அப்படின்னா ஆறாம் இடத்தை கடன் ஸ்தானத்தை வந்து பாருங்கள் குரு பார்த்துருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுபகாரிய கடன்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். மேலும் பாருங்கள், குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே இருப்பதனால நீண்டகால பிரச்சனைகளுக்கு ஒரு சிலருக்கு தீர்வு கிடைப்பதற்கு கூட இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அவசரம் கூடாது, கோபத்தை குறைக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது நிதானமாக போகணும். ஏன்னா செவ்வாய் ஆறாம் அதிபதிங்கிறத மறக்கக்கூடாது. செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும். அதாவது என்ன சொல்ல போனால் அளவுக்கு மீறி கோபம் வரும் அந்த ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிற வரையும். அப்போ விழிப்பாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். அதே போல் பாருங்கள், சுக்கிரன் வந்து இந்த மாதம் ராசிக்கு நான்காம் இடத்துல நீச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். பாருங்கள், அதுவும் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் மிதராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிலையில் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். சுக்கிரன் மிதராசிக்காரர்களுக்கு யோகாதிபதிங்க, ஐந்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அப்போ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் எந்த முடிவு எடுத்தாலும் பாருங்கள், செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு தான் எடுக்கணும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியாக இருக்காது. அதே போல் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைனா அதில் தலையிடக்கூடாது. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு தலையிடுவது நல்லது.
அதே போல் யாருக்கும் அறிவுரை சொல்வதை தவிர்க்கணும் இந்த மாதம். யாருக்கும் ஐடியா சொல்கிறத தவிர்க்கணும் மிதுனராசிக்காரர்கள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும். அதே போல் குறுக்கு வழி ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி கேது நோக்கி பயணிக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் தூக்கம் சம்மந்தமான பிரச்சனை வரும். அதாவது சரியான தூக்கம் இல்லாத மாதிரி தெரியும். அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு செல்வது நல்லது. ஏன் அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் பன்னெண்டாம் அதிபதி நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். வெளிநாடு தடை ஏற்படும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். அதே போல் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் ராசிக்குள்ளே இருக்கிறார். சின்ன சின்ன வழக்குகள் வந்தாலும் அந்த வழக்குகளுக்கு தீர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல் சூரியன் பாருங்க மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மனசில் ஒரு புது தைரியங்கள் இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் சூரியனோட தான் இருக்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதி வரையும். அப்போ மனசில் ஒரு புது தைரியத்தை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் தேடி வரும். உங்கள் ராசிக்கு அதிபதி ஒளி கிரகமான சூரியனோட சேர்ந்திருப்பதனால நல்ல ஒரு பிரசித்தி ஏற்படும் மிதுனராசிக்காரர்களுக்கு. செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்கிறது சிறப்பு. புது வேலையாட்கள் அமைவார்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதுசாக ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளால் முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் சிறப்பு உண்டு. அதுவும் உங்கள் ராசிக்கு அதிபதியை பாக்கியாதிபதி சனி பகவான் பார்க்கிறார். இது பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த சுக்கிரன் வந்து செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும் நீச்ச நிலையில் இருப்பதனால பாருங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்த விஷயத்தில் தான் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரையும். ஆனால் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எத்தனை முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரும். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு மிதுனராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதே போல் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு புதன் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் புதன் அமர இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பிற்பகுதியில் பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை மிதுனராசிக்காரர்கள் பார்க்க முடியும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நான்காம் அதிபதி புதன் நான்காம் இடத்துல பாருங்கள் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு தாயாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள் மாறும். ஆனால் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நான்காம் அதிபதி புதன் நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்வதனால தாயாருக்கு அதிர்ஷ்டம். புதிய முதலீடுகள் பார்த்தீங்கன்னா நன்மை தரும். புதுசாக ஏதாவது முதலீடு நீங்கள் போடணும் அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு முதலீடுகள் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். கம்ப்யூட்டரு, ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன் துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். புதுசாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகத்தை தருங்க. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நான்காம் அதிபதி பலம் பெறுகிறார் நான்காம் இடத்துல.
ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருப்பார். அப்போ செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் பாருங்கள் முன்னேற்றம் உண்டு. அதே போல் நான்காம் இடம் பலம் வருவதனால வியாபாரம், சொந்த தொழிலெலாம் பிச்சு உதறும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கு நன்மையில் முடியும். ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லது. அதுக்குள்ளே உங்களுக்கு சுபகாரிய தடைகள் ஏற்படும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டம் உண்டு. செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தில் இருந்தாலும் அதில் வந்து அதிர்ஷ்டம் உண்டு. இது வந்து சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் புதன் பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிற வரையும் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட வாங்கலாம். புதுசாக ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னா கூட முயற்சி பண்ணுவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்போ செப்டம்பர் வந்து ஒரு பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு வாய்ப்புகள்லாம் உண்டு. இப்போ நீங்கள் வெளிநாடு போகணுன்னா செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு போவது நல்லதுங்க. அதுக்குள்ளே பாருங்கள் உங்களுக்கு சில தடைகள் ஏற்படும். அப்போ மிதுனராசிக்காரர்கள் புதுசாக ஏதாவது முதலீடு போகணுன்னா கூட செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு முதலீடுகள் போடுவது நல்லது. அந்த முதலீடுல பாருங்கள் நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் கொடுக்கும் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு மிதுனராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த மாதம் பிற்பகுதியில் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். அடுத்து மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் ரெண்டு, மூணு, அதே போல் செப்டம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, செப்டம்பர் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, செப்டம்பர் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, செப்டம்பர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மிதுனராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.